யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த வருஷோட வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு ஆண்டனி சார் கூட தான் இருக்கேன். இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி அவர்கிட்ட கேட்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பக்கவாதம். ஸோ இந்த பக்கவாதம் வந்தவங்க வந்துட்டு அது சரி பண்ண முடியாமல் எப்படி தடுமாறிட்டு இருக்காங்க, அந்த பக்கவாதம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அப்படியே வந்துட்டால் நம்ம ஸ்ரீ போகர் மூலிகை வைத்தியசாலையில் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் ஆண்டனி சார் கொடுக்குறாரு அப்படின்ற இந்த மாதிரி பல விஷயங்கள் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள், இந்த பக்கவாதம் எதனால் ஏற்படுது, அப்படி ஏற்பட்டுட்டா அதை எப்படி சரி பண்ணுறது?
பக்கவாதம் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு.
ம்
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ஏராளமான நபர்களுக்கு வந்து பக்கவாதம் வந்துருச்சு.
ம்
இதற்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கொரோனா காலம் தொடர்ந்து மன இறுக்கத்துக்கு நிறைய பேர் வந்து ஆளாயிட்டாங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் அப்படிங்கிறது மிக கடுமையான ஒரு காலம் ஆயிடுச்சு. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய நிறுவனரே வந்து சொல்லியிருப்பார், இந்த மாதிரி நான் வந்து ஒரு மூணு மாதம் சம்பளமே போட முடியாத அளவுக்கு வந்து ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. நான் வந்து கடை வாங்கி என்னுடைய ஊழியர்களுக்கெலாம் வந்து நான் வந்து வீட்டில் இருக்க இருக்கும்போதே அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக கடை வாங்கி நான் செலவு பண்ணேன். அப்புறம் திரும்ப வந்துட்டு அந்த கடினமான சூழ்நிலையிலேருந்து நான் விடு விடுபட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அப்போ அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய நிறுவனங்களுடைய நிறுவனர்கள் கூட இந்த காலத்தில், இந்த கொரோனா காலத்துக்கு பின்னாடி வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டு மீண்டும் வந்து அந்த நிறுவனத்தை வந்து கொண்டு வரதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது சாதாரண மனிதர்கள் சில லட்சங்களை முதலீடு பண்ணிட்டு அவங்க தொழில் தொடங்கி ஏதோ குறிப்பிட்ட நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த நபர்கள் வந்து திடீர்னு முடக்கத்துக்கு வந்து உள்ளாயிட்டாங்க. அவங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தையே வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கொரோனா காலத்தில் வந்து ஏற்பட்டுச்சு. அதனை தொடர்ந்து வந்து ஒவ்வொரு மக்களும் வந்து பார்த்திங்கன்னாக்கும் அந்த மேனிக்கு வந்து அவங்களா செல்ஃபாக வந்து தன்னை வந்து பாதுகாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரைகள் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு காரணமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னாக்கோ இந்த கொரோனா காலத்தில் வந்து நிறைய பேர் மருத்துவமனைகளுக்கு போகிறதுக்கு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் அவங்கவுங்களா செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தற்காத்து கொள்ள கொள்வதற்காக வந்து அவங்களுக்கு தேவையான மருந்து மருத்துவ முறைகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மன அழுத்தம் தான் வந்துட்டு பக்கவாதத்துக்கு மிக முக்கிய ஒரு காரணமாக இருக்குது.
ம்
இந்த மன அழுத்தம், அந்த மன அழுத்தத்தினுடைய உச்சம் கோபம். இந்த கோபம் வந்து இயலாமையினால் வருது. ஒருத்தர் வந்து தன்னால் வந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட முடியும் அப்படின்னாக்கா அடுத்தவங்க வரலேன்னு கவலைப்பட மாட்டார், இல்லைன்னா கோவப்பட மாட்டார். ஆனால் அந்த வேலையை வந்து அவரால் மட்டும் செய்ய முடியாது, இன்னொரு நபருடைய உதவியும் தேவைப்படுது. அப்படிங்கும்போது அந்த உதவிக்கு வரக்கூடிய அந்த நபர் சரியான நேரத்தில் வரலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மிகுந்த கோபம் அடைகிறாங்க.
ம்
இந்த மிகுந்த கோபம் அடைகிறது தான் ரத்த உறைதலுக்கு வந்துட்டு மிக முக்கிய காரணமாக இருக்குது. இந்த ரத்தம் வந்து மூளையில் உறையறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய உடம்புல வந்து அறிகுறிகள் வந்து காட்டும்.
வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு பக்கவாதம் வரப்போகுதுனாக்கும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து நாட்கள்லேருந்து ஒரு மூன்று மாத கால அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தொடர்ந்து வந்து இந்த மலச்சிக்கல் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
டாய்லெட் போகிறதுல வந்து பிரச்சனை வந்து இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டாய்லெட் போயிட்டுருப்பாங்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா டாய்லெட் போட்டு போயிட்டுருப்பாங்க, வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தான் டாய்லெட் போயிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி வந்து மலச்சிக்கல் வந்து மிக கடுமையாகும். அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னாக்க ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து அவங்களுக்கு மரத்து போகக்கூடிய தன்மை, நம்னஸ் வந்து இருக்கும். இந்த ரெண்டும் வந்து இருக்கும். முதல்ல வந்து மலச்சிக்கல் வரும், ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் மரத்து போகக்கூடிய தன்மை வரும். அப்போது எங்கேயோ சில பகுதிகளில் வந்து இரத்த ஓட்டம் தடைபடுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த மரத்து போதல் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து கவனத்தில் எடுத்துக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் திடீர்னு வந்து இந்த பக்கவாதம் வந்துட்டு வருது. இந்த பக்கவாதம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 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 சில நொடிகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த பகுதியில் வந்து அந்த மாதிரி ஆகுதோ அந்த இடத்த வந்து தட்டணும்.
ம்.
ஓவராக அதிகமாக கிடையாது, ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்துட்டு மென்மையாக வந்து தட்டணும். மென்மையாக தட்டும்போது அந்த உறையக்கூடிய கண்டிஷன் வராது. அப்போ உறையாமே வந்து இருந்துக்கும். அப்போ அந்த உறையாமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் பக்கவாதம் வராது. அப்படி உறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கும் உடனடியாக வந்துட்டு எங்கே வந்து இயற்கை மருத்துவர்கள் இருந்தாலும் அந்த இயற்கை மருத்துவர்கள்ட்ட போய் அவங்களுடைய ஆலோசனையை பெறுவது வந்து மிக முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கவாதம் வந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள உரிய மருத்துவ மருத்துவர்களை வந்து சந்திச்சிட்டாக்கும் அவங்க உடனடியாக வந்து அதிலிருந்து விடுதலை அடைஞ்சிடலாம்.
ம்.
இல்லைனாக்கும் வந்துட்டு வந்துடுச்சு அப்படின்னாக்கும் ஆறு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சாக்கும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து இரண்டு நாட்கள்லேருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து மருத்துவம் தேவைப்படும். இப்போ வந்து ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் அப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது வந்து உங்களுக்கு இருபது நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் மருத்துவம் தேவைப்படும். இப்போ வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தை கடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அவங்களுக்கு நான்கு மாதங்கள் வரை வந்து மருத்துவம் வந்து தேவைப்படும்.
ம். ம்.
அப்போது அது வந்து வருஷ கணக்கில் அவங்கள வீட்டில் வச்சுருக்கிறதும் வந்துட்டு அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய பாரமாக இருக்கும். ஏன்னா தன்னுடைய பணிகளை வந்து தானே செஞ்சுக்க முடியாது, மற்றவர்களுடைய உதவி வந்து நாட வேண்டியிருக்கும். அதோடு வந்து அவங்களுக்கு தொடர்ந்து வந்து மலச்சிக்கல் வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மரத்து போகக்கூடிய தன்மையும் இருக்கும். அதே போல் வந்து சில்னஸ் வந்து வந்துடும். எந்த பகுதியில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து பக்கவாதம் வந்துருக்குதோ அந்த பகுதியில் வந்து அவங்களுக்கு வந்து குளிர்ச்சி தன்மை வந்து அடைஞ்சிரும்.
ம்.
அந்த குளிர்ச்சி தன்மை அடைஞ்சிருக்கும்போது அந்த குளிர்ச்சியிலேருந்து அவங்க மீண்டு அடுத்த பக்கம் வந்து எப்படி வந்து வெது வெதுப்பான தன்மை இருக்கோ அதே போன்ற வெது வெதுப்பு தன்மை வந்து வர்றது வரைக்கும் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து வந்து மூளையில் அடைப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம், உணர முடியும். அந்த மாதிரி வந்து வெப்பத்தன்மைக்கு கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறது வந்துட்டு புற மருத்துவத்தின் மூலியமாக வந்து கொண்டு வர முடியும். அதோடு வந்து உள் மருந்துகள் தருவது மூலியமாக வந்துட்டு கொண்டு வர முடியும். இப்படிப்பட்ட நபர்கள் வந்துட்டு அசைவுகள் வந்து தா சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இப்போ பக்கவாதம் வராமே நம்மளை காத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் தொடர்ந்து வந்துட்டு கொலஸ்ட்ரால் மிகுதியான பொருட்களை வந்துட்டு உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட்றத வந்து நிறுத்தணும். அசைவ உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு பதிலாக சைவ உணவுகளுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அதே போல் வந்துட்டு பார்த்திங்கனாக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு நேரம் எடுத்து தீர்வு காணணும். உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு போர் குணத்தோடு வந்துட்டு போராடணும் அப்படின்னாக்கும் அதை நான் அந்த கருத்தை வந்து நமக்கு அருகில் இருக்கக்கூடிய அல்லது நம்ம யார்கிட்ட சொல்லணுமோ அந்த நபர் வந்துட்டு அதை கேட்கலை அப்படின்னாக்கும் மீண்டும் மீண்டும் வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து ஃபோர்ஸ் பண்ணும்போது அந்த மன அழுத்தம் வந்து யார் ஃபோர்ஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு தான் அந்த பாதிப்பு வந்து முதல்ல வரும்.
ம்
அப்படின்றதுனால வந்துட்டு எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் அந்த குறிப்பிட்ட நபரினுடைய விருப்பம் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
விருப்பம் இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அது எவ்வளோ ஒரு வெற்றியை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் செய்வதை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் மீண்டும் வந்து அவங்களோட திரும்பவும் ஆலோசனை பண்ணி அவங்கள்ட்ட அந்த உரிய நேரம் வரும்போது அந்த செயலை செஞ்சாக்கும் உங்களுக்கும் வந்துட்டு பக்கவாதம் வருவதற்கான சூழ்நிலை வந்து இல்லாமல் போயிடும்.
ம்
மற்றவங்களுக்கும் அது ஆரோக்கியமாக இருக்கும். எனவே வந்து கோபப்படுறதுலேருந்து நாம் விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கும் இந்த பக்கவாதம் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து வராது. இப்போ பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் உடனடியாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த தைவேலை அல்லது நல்வேலை அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது.
ம்
அந்த மூலிகையை எடுத்து அதில் சாறு பிழிஞ்சு வந்து எந்த பக்கத்து வந்திருக்கோ அந்த பக்கத்தில் வந்துட்டு ஆப்போசிட், இப்போ எதிர், இப்போ வந்து இடது பக்கத்தில் வந்திருக்கு அப்படின்னாக்கும் வலது பக்கம், வலது பக்கம் வந்திருக்காக்க இடது பக்கம், முதல்ல அந்த காதில் வந்துட்டு அந்த மூலிகை சாறை வந்து விடணும். அது வந்து அந்த காது நிறையிற வரைக்குமே விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து சொட்டுலேருந்து இருபது சொட்டு வரைக்குமே விடலாம். அதே போல் அடுத்த காதுலையும் இமீடியட்டாக உடனே வந்துட்டு விடணும். இந்த ரெண்டு காதுகள்லையும் விடும்போது அது உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய வலியை கொடுக்கும்.
ம்
அந்த வலியை கொடுத்த உடனே அந்த அடைப்பு வந்து உடனடியாக வந்து நீங்கிரும். இது வந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே வழக்கமாக செய்ய வேண்டியது வே ஒரு வேலை. இந்த வந்து செய்ய தவறிட்டாக்கும் வந்துட்டு மீண்டும் வந்து அடுத்து மருத்துவர்களை தான் வந்து தொடர்ந்து பார்க்கணும். இங்கே நம்முடைய மருத்துவ மையத்தில் வந்து அதை தான் செய்கிறோம். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து வெளிப்புற மருத்துவத்தை கொடுத்து அந்த மருத்துவத்தை வந்து உடனடியாக செய்கிறோம். அப்படி இல்லைனாக்கா அதற்குரிய மருந்துகள் வச்சுருக்கோம். அந்த மருந்துகளை வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னாக்கா அதிகபட்சமாக வந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளே வந்து அவங்களுக்கு முழுமையான வந்து தீர்வு வந்து கொடுத்துருக்கலாம். அது மாதிரி இங்கே ஏற்கனவே பல நபர்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் ம்
நாள்பட்டு இரண்டு மாதம் ஐந்து மாதத்துக்கு மேலே போகும்போது தான் வந்துட்டு இருபது நாள் அந்த மாதிரி தேவைப்படும். அதையும் தாண்டி போகும்போது தான் ஒரு மாதம் அந்த அளவுக்கு வந்து தேவைப்படும். ஆகையினால் வந்து நோய்கள் வருவதற்கு முன்னாடி வந்துட்டு தற்காத்துக்கணும். நோய் வந்த பிறகு உரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கோபத்தை வந்து தணித்து கொள்ள வேண்டும். இதை செய்துக்கிட்டு வந்தாக்கும் பக்கவாதம் என்ற பிரச்சனை வந்து வராது.
அது போல் வந்துட்டாலும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வந்துட்டாக்கும் நூறு சதவீதம் தீர்வு வந்து நிச்சயமாக வந்து பெற முடியும்.
Super sir. இந்த பக்கவாதம் வந்தால் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், அதே மாதிரி அப்படி வந்துட்டால் அதுக்கு என்ன பண்ணலாம், மூலிகையை வச்சு என்ன பண்ணலாம், அதே மீறி அது சரியாகலை அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. இதை பற்றின வேறு ஏதாவது உங்களுக்கு சார்கிட்ட பேசணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
என்ன விவசாயம், இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.